ஏல, இந்த கிரீன் லெமன் ரெஸ்டாரண்ட்னு ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணாங்கல்ல அன்னைக்கு, இந்த பாவூர்சத்திரத்துக்கு மேற்க கேடிசி நகருக்கும் ராமச்சந்திர பட்டணத்துக்கும் நடுசில நம்ம கிரீன் லெமன் ரெஸ்டாரண்ட், அங்கே தான் போனேன். இன்னைக்கு தான் கடை திறப்புல. நான் என்னையும் கூப்பிட்டாங்கல்ல, நான் தானே போனேன். உள்ள உள்ள கடைக்குள்ள பயங்கர கூட்டம். முதலாளி நல்லா மகிழ்ச்சியோட வாங்கன்னு கூப்பிட்டாரு. உள்ளே போய் பார்த்தா இந்த மந்தின்னு ஏதோ சொல்லுதாங்க. அதை என் கூட வந்தவங்களாம் ஆர்டர் பண்ணாங்க. அதை சாப்பிட்டா அதுக்கு இந்த தயிர் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க, அது வேறு லெவலு. பிறகு சிக்கன் ரோலு, முழு கோழி, அதை வாங்கணும். எனக்கு அதெல்லாம் அதை எனக்கு இன்னும் என் என் நாக்கிலே நிற்கினா பாருங்களேன், அந்த டேஸ்ட்டு வேறு லெவலு, அப்படி அற்புதமாக இருந்தது. பிறகு சிக்கன் பிரியாணி என் கூட வந்தவங்க பின்னாடி இருக்க இன்னொரு டேபிள் இருக்காங்க, அவங்க சாப்பிட்டாங்க. அதையும் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தது சிக்கன் பிரியாணி. தமிழ்நாட்டு பிரியாணி, கேரளா பிரியாணி, அரேபியா நாட்டு பிரியாணி, இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. ஆமாம், அப்புறம் புரோட்டாவில் இந்த சிக்கன் ரோலை வச்சு தந்தாங்க. அதையும் சாப்பிட்டு பார்த்தா அது வேறு லெவல். நாங்கள் போகல கூட்டத்தில் எல்லாம் காலியாக போச்சு. தமிழ்நாட்டு புரோட்டா தான் கிடச்சிது. அதை மட்டும் பிச்சு வாயில் போட்டோம். நான் சொல்லுதேன்னு கேளுங்க, நீங்களும் உங்களுக்கு எப்பமாவது வாய்ப்பு கிடச்சிதுன்னா ஒரு வாட்டி போய் சாப்பிட்டு பாருங்க. நம்ம கிரீன் லெமன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க, போய் சாப்பிடுங்க. எல்லாம் சுத்தமாக தான் பண்ணுதாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆள் ஜூஸ் போடுறதுலேருந்து எல்லாமே சுத்தமாக நல்லா இதாக தான் பண்ணுதாங்க. நாங்களும் சாப்பிட்டு வந்துட்டோம். கடை எங்கே இருக்குன்னா தெரி பாவூர்சத்திரத்துக்கு மேற்க கேடிசி நகருக்கும் ராமச்சந்திரபட்டத்துக்கும் நடுசதாக இருக்குது. போய் பாருங்கள்.